ஹலோ குட்டீஸ், இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஐந்தாம் வகுப்பு தமிழ் இரண்டாம் பருவம் படிப்பேன் விடையளிப்பேன். வா அப்துல், நீதான் அறிவியல் மற்றும் கணிதத்தில் முதல் மதிப்பெண் எடுத்துள்ளாய். இவ்வாறு தான் பறவைகள் பறக்கின்றனவா? இதை போலவே விமானத்தை நானும் வடிவமைப்பேன். அப்துல் ஸ்கூலுக்கு வந்தோடனே அவனோட ஃப்ரெண்டு, நீ தான் சயின்ஸ்லையும் மேக்ஸ்லையும் ஃபஸ்ட் மார்க் வாங்கியிருக்க அப்படின்னு சொல்கிறான். அதுக்கப்புறம் அடுத்த படத்தில் பாருங்கள், பறவைகள்லாம் வானத்தில் பறந்துக்கிட்டு இருக்கு. அதை பார்த்த அப்துல் வந்து, இப்படித்தான் பறவைகள் பறக்குதா, இதை மாதிரி தான் நானும் விமானத்தை வடிவமைப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. பத்திரிகை விற்பதற்கான உதவியாளராக சேர்ந்து என் படிப்பு செலவுகளை நானே மேற்கொண்டேன். சென்னையில் உள்ள எம்ஐடியில் சேர்ந்து விண்வெளி பொறியியல் படிப்பை முடித்தேன். அப்துல் வந்து அவர் சொந்தமாக வேலை பார்த்து அதுலேயே வந்து படிச்சிருக்காரு. என்ன வேலை பார்த்தாருன்னா, பத்திரிகை விற்பதற்கான உதவியாளராக சேர்ந்து அவரோட செலவை, அவரோட படிப்புக்கான செலவை அவரே பார்த்துருக்காரு. அதுக்கப்புறம் அடுத்த பிக்சரில் சென்னையில் இருக்கக்கூடிய எம்ஐடியில் வந்து சேர்ந்து விண்வெளி பொறியியல் படிப்பை முடித்தார். எஸ்எல்வி த்ரீ என்ற செயற்கைக்கோள் செலுத்தியினை பயன்படுத்தி இந்தியாவின் முதல் செயற்கைக்கோள் ரோஹிணி ஒன் வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டது. ரோஹிணி ஒன்று தான் இந்தியாவில் முதன் முதல்ல விடப்பட்ட செயற்கைக்கோள். எதை உருவாக்கிய போது நீங்கள் மிக அதிகமாக பெருமை அடைந்தீர்கள்? நான் மிக பெருமையாக கருதுவது நடக்க இயலாத குழந்தைகளுக்கு எடை இல்லாத காலிபர் காலணிகளை தயாரித்ததைத்தான். அப்துல் கலாம்கிட்ட கேட்குறாங்க, நீங்கள் எதை உருவாக்குனப்ப நீங்கள் ரொம்ப பெருமைப்பட்டீங்க அப்படின்னு கேட்டதுக்கு அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, நடக்க இயலாத குழந்தைகளுக்கு எடை இல்லாத காலிபர் காலணிகளை தயாரித்தது தான் அவர் ரொம்பவும் பெருமையாக நினைச்சாராம். விமானத்தை வடிவமைக்க அப்துல் கலாம் அவர்களுக்கு தூண்டுகோலாக அமைந்த நிகழ்வு எது? வானத்தில் பறவைகள் பறப்பதை பார்த்த நிகழ்வுதான் அப்துல் கலாம் அவர்களுக்கு விமானத்தை கண்டுபிடிக்க தூண்டுகோலாக அமைந்தது. எதை உருவாக்கியதற்காக அப்துல் கலாம் பெருமிதம் அடைந்தார்? நடக்க இயலாத குழந்தைகளுக்கு எடை இல்லாத காலிபர் காலணிகளை உருவாக்கியதற்காக அப்துல் கலாம் அவர்கள் பெருமிதம் அடைந்தார். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இதே போல் இன்னும் பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.